ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று வெள்ளிக்கிழமை சீரடியிலிருந்து உனக்கு மாலை, குங்குமம், மஞ்சள் கயிறு அனுப்பி உள்ளேன் தங்கமே. உடனே இதை தொட்டுவிடு. உனக்கான உறவு உன்னை தேடி வந்து சேரப்போகிறது தங்கமே. கண்மணியே, முடிந்தவை முடிந்தவையாக இருக்கட்டும். இனி வரும் நாட்கள் உனக்கானது. நான் சொல்வதை கேள். உனக்கான மகிழ்ச்சி பல காத்திருக்கிறது. எப்போதும் நீ மகிழ்வோடு இருக்கப் போகிறாய். தினமும் ஒவ்வொரு குழப்பத்தால் இருந்தாய், புதிய புதிய எண்ணத்தோடு இருந்தாய். அவைகள் எல்லாம் உன்னை ஈர்த்ததா, அதை தாண்டி வந்ததா என்று தெரியவில்லை. ஆனால் தடங்கல்களை கூட தாண்டி வந்தாய். ஒரு விஷயம் உன் முன் கிடைக்கிறது, நடக்கின்றது என எதிர்கொள்ள, அதை எதிர்கொள்ள நினைத்துவிடு. தப்பித்து ஓட பார்த்தால் அது உன்னை துரத்தத்தான் செய்யும். நீ ஓடும் ஒவ்வொரு முறையும் அதனால் வலிகளுக்கு ஆளாகத்தான் செய்வாய். அதற்கு நீ அதை ஏற்று பக்குவப்பட்டு அதை தாண்டி வருவதில் தானே உன்னுடைய உண்மையான சாராம்சம் அமைந்திருக்குது. உன்னுடைய நிகழ்வு எப்படி நடந்தாலும் சரி, உன் மனம் தெளிந்த நீரான கடல் போல சமாளவாக நிற்கத்தானே செய்யணும். கண்மணியை, எல்லோருக்கும் வாழ்க்கையில் அனுபவிக்க வேண்டியது என்ற சில காலம் இருக்கத்தான் செய்யும். அந்த காலத்தில் பொறுமையாக அதை அனுபவித்துத்தான் ஆகணும். அதற்காக நீ பதட்டப்படக்கூடாது, பயப்படக்கூடாது, புலம்பக்கூடாது. அனைத்தையும் இந்த சாய் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். விரைவில் நீ வாழ்க்கையின் உச்சத்தை தொடப்போகிறாய். அதனால் தான் இந்த மாலை, குங்குமம், மஞ்சள் கயிறை தொட்டுவிடு என்று சொல்கிறேன். மங்கள நிகழ்வு உன் வீட்டில் நடக்கும். தடைபட்ட சுப நிகழ்ச்சி நடக்கும். உன்னை விட்டு சென்ற உறவு உன் கை பிடித்து சேரும். நீ இதை தொட்ட வேளையில் எல்லா ஆபத்திலிருந்தும் துயரத்திலிருந்தும் நீ முழுமையாக காப்பாற்றப்படுவாய். நீ தனியாக நடப்பதாக உணர்ந்து கொண்டிருக்கிறாயா? இல்லையே, உன்னோடு உன் சாயப்பா நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். அதனால் தான் உன்னோடு பேசிக்கொண்டே இருக்கிறேன். பாலைவனம் போல திசை தெரியாமல் சூழல் இருந்த போதே உன்னை காத்து வழி நடத்திய எனக்கு இப்போதைய இருண்ட வானில் உள்ள தேடலுக்கு விடையை உனக்கு தராமல் எப்படி விடுவேன்? இப்போதைய தருணம் என்பது உன்னுடைய அடுத்தடுத்த கட்ட நடவடிக்கைக்கான அடித்தளம் தான். அதனால் இந்த படபடப்போடு நீ இருக்கிறாய். ஒரு நிகழ்வை நடக்க வேண்டும் என்று நீ நினைப்பதற்குள்ளேயே அவற்றுக்கான மாறுதல்கள் தொடங்கி இருக்கிறது. விரைவில் நீ பூக்கள் கோர்க்கும் மாலையை சூடப்போகிறாய். இது உண்மை. இப்போது உன் மனதில் ஒரு கேள்வி ஓடும். சாயி, நல்ல வார்த்தைகளையே தினம் தினம் கூறுகிறீர்களே, நம்பிக்கை தரும் வார்த்தைகளையே செவியில் சேர்க்கிறீர்களே, மாலையை காண்பிக்கிறீர்களே, நெற்றியை காண்பிக்கிறீர்களே, பாதத்தை காண்பிக்கிறீர்களே, மஞ்சள் கயரை காண்பிக்கிறீர்களே, ஆனால் எனக்கு நல்லது நடக்கவில்லையே என்று சொல்கிறாய். தங்கமே, அதுதான் அங்கேதான் தப்பு நடக்கிறது உன்னிடத்தில். நம் சாயி சொல்லியிருக்கிறார், கண்டிப்பாக நல்லது நடக்கும்ன்ற எண்ணம் உன் மனதில் துளிர்விடணும். என் வாழ்வில் எந்த மாற்றம் நடக்கவில்லை என்று சொல்லக்கூடாது. நடக்கும், நடக்க வேண்டிய நேரத்தில் நடக்கும். காரணமாகத்தான் தாமதமாகிறதுன்னு நினைக்கணும்.
எப்போதும் வசைபாடிய வார்த்தைகளையும் இழி சொல்லையும் பொறாமை கொண்டு உன் மீது வீசிய வார்த்தைகளையுமே உன் செவியில் கேட்டுக்கொண்டிருந்தது எப்போதுமே ஒரு சிலரால். ஆனால் இப்போது தினம் தினம் நேர்மறை வார்த்தைகளை கேட்கிறாய், நல்ல நம்பிக்கை தரும் வார்த்தைகளை கேட்கிறாய், நல்ல பதிவுகளை பார்க்கிறாய், நல்ல நல்ல நிகழ்வுகளை பார்க்கிறாய், நல்ல நல்ல பொருட்களை பார்க்கிறாய். உன் வாழ்க்கையில் நல்ல நேரம் கைகூடும்போதுதான் இதெல்லாம் உன்னை வந்து சேரும். அப்படித்தான் உன் வாழ்வில் நல்ல நேரம் வந்துவிட்டது. இதை தொட ஆரம்பித்துள்ளாய் இப்போது. எனவேதான் கூறுகிறேன், இனி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த மாற்றங்கள் நிச்சயம் நிகழத் துவங்கும். உன்னை ஆட்டிப்படைத்த மிகப்பெரிய பிரச்சனை தீரும் நேரமும் இதுதான். இதனால் தான் மங்கள நிகழ்வு உன் வீட்டில் தடங்கலாக இருந்தது. அந்த பெரிய பிரச்சனைக்கு முடிவு பெற்றவுடன் இந்த மாலை மஞ்சள் கயிறு குங்குமம் பார்த்த வேளையில் உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்கத் தொடங்கிவிடும். அதற்கான வேலை தொடங்கிவிடும். அனைவரும் கூடி பேசுவார்கள். நல்லது நடக்கும் உன் வீட்டில். இப்படியோ இருந்திருமே என்று என் வாழ்க்கை என்று மனச்சஞ்சலம் கொண்டிருந்தாய். எதையும் மாற்றுவதற்கு எனக்கு ஒரு நொடி போதும் என்பதை நினைவில் வச்சுக்கோ. நீண்ட காலமாக நீ அனுபவிக்கும் வேதனைகள் சோதனைகள் விரைவில் முடியப் போகுது. உன் மனதிலும் இல்லத்திலும் இருள் நீங்கி வெளிச்சம் கிடைக்கப் போகிறது. உன் வாழ்வில் திடீர் அற்புதம் நடக்கப் போகிறது. நிச்சயம் நடக்கும் தங்கமே, பொறுத்திருந்து பார். ஏன்னா சோகம் துன்பம் இரண்டுமே உன் வாழ்வில் நிலையில்லாத கண்ணாடிதான். இதை கடந்து வாழ பழகி கொண்டால் அதைவிட சிறந்த பாடம் வேறு எதுவும் இல்லை. எதிரிகளையும் துரோகிகளையும் சந்திப்பதும் எதிர்த்து நிற்பதும் சிங்கத்திற்கும் ஒன்றும் புதிதல்ல தங்கமே. சிங்கத்தைப் போல் கம்பீரமாக இருந்துவிடு. நீ என் பிள்ளை. உன் வாழ்க்கை அழகாக மாறிவிடும். உண்மை உள்ள இடத்தில் கண்ணீரும் மௌனமும் இருக்கும். பொய் நிறைந்த இடத்தில் ஏளனம் சிரிப்பும் தான் இருக்கும். யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு யாரிடமும் பழகாதே. உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, உண்மையாக பழகு, அளவோடு பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் என்னவென்று தெரியும். உன் அன்பினை மதிப்பவரிடம் அன்பாக இருந்து நீ தேடிச் செல்லும் அன்பு நிலையற்றது. உன்னை தேடி வரும் அன்புதான் நிலையானது. உனக்கு நல்லது எது என்று உன் அப்பாவாகிய எனக்கு தெரியும் தங்கமே. உனக்கு நடக்க இருக்கும் அனைத்து நன்மைகளையும் சுப நிகழ்ச்சிகளையும் நானே முன்னின்று நடத்துவேன். வாழ்க்கையில் சில பிரச்சனைகளையும் பல இழப்புகளையும் பார்த்த பிறகுதான் எப்படி வாழ வேண்டும் என்று நீ கற்றுக்கொள்கிறாய். உனக்கு பிடித்த விஷயங்கள் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்வேன். உன் வேண்டுதலை நான் நிறைவேற்றி தருவேன். நல்ல விஷயத்திற்காக தனியாக நிற்க வேண்டி வந்தாலும் தைரியமாக நில் தங்கமே. இன்றைய காலத்தில் பொய் பேசியதால் உருவான பகைகள் குறைவுதான். உண்மை பேசியதால் உருவான எதிரிகள் அதிகம்தான். நம்பி வந்தவர்களையும் நம்பிக்கை தந்தவர்களையும் வாழ்க்கையில் ஒருபோதும் மறக்காத. இனி உனக்கு மகிழ்ச்சி காலம்தான்.
ஏன் தெரியுமா? நான் கொண்டு வந்ததை, சீரடியில் இருந்து கொண்டு வந்ததை தொட்டு விட்டாய் அல்லவா? நம்பிக்கையோடு என் பதிவை கேட்டு விட்டாய் அல்லவா? இனி நிச்சயமாக உனக்கானது நடக்கும். உனக்கான உறவு உன்னை வந்து கைபிடிக்கும். வாழ்க்கையில் நீ கடக்கும் தூரம், சந்திக்கும் சூழ்நிலைகள் எல்லாம் இன்னும் நிறைய இருக்கும்போது ஏன் நீ இப்போது இருக்கும் சூழ்நிலையிலிருந்து வெளியே வர மறுக்கிறாய்? உன் வாழ்க்கையில் இன்னும் நிறைய விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடக்கப் போகிறது. சந்தோஷம் நிறைய நிறைய கிடைக்கப் போகிறது. எவ்வளவோ அவமானப்பட்டு விட்டாய். உன் வீட்டில் சுப நிகழ்ச்சி நடக்காததால் பலருடைய எதிர்மறை பேச்சுகள் உன் செவியில் கேட்டு கேட்டு அழுது கிடந்தாய். தூங்குவதில்லை நீ. கவலைப்படாதே. தக்க தருணத்தில் உனக்கு நல்ல வேலை வந்துள்ளதாய், நல்ல நேரம் கிட்டியதால் உனக்கு நான் இதையெல்லாம் கொண்டு வந்துள்ளேன். திரும்ப தொட்டு விடு தங்கமே, உனக்கு நல்லதே நடக்கும். நம்பிக்கையோடு இரு. சீரடியில் இருந்து கொண்டு வந்ததை நம்பிக்கையோடு தொட்டுவிடு. உனக்கு நடக்க வேண்டிய காரியங்கள் மளமளவென்று நடக்கும். நிறைய இடையூறுகள் எல்லாம் வந்தது ஒரு சில காரணத்தால் தான். கவலைப்படாதே. அதற்கான மாற்றத்தை தந்து உனக்குள் ஒரு சந்தோஷத்தை உருவகப்படுத்தி நீயாக கற்பனை பண்ணி கொண்டிருந்த உறவை உன் கண் முன்னே நிறுத்தப் போகிறேன். நீ மஞ்சள் குங்குமத்தோடு உன் குடும்பத்தோடு நீடூழி வாழப்போகிறாய். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.